சார், இப்போ
ஆனா இப்போ இது அமைச்சரவை மாற்றன்ற தகவல் வந்திருக்கு. உதயநிதி அவர்கள் வந்து
3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு
இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாகவே இது பேசப்படுகிறது. அவங்க தலைமையிலே இது வந்து வெளியே அப்படி இப்போ பரப்போட்டு எல்லா வாயில் இதை வர வைக்க வேண்டும் என்று செய்து இது 6 மாதம் கழித்து இன்றைக்கி நடைபெறுகிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எங்கள் சகோதரி சொல்வது போல் இது அவங்க கட்சி, அவங்க எல்லா பதவி தரலாம். ஆனால் 2026 இது மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ என்று அன்றைக்கி எலெக்ஷனில் தெரியும். அது இன்னைக்கு பதவி ஏற்கும் அவர்களுக்கு தேமுதிக சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நான்
அதே போல தமிழகத்தை இப்போ லெட்டர் பேடு கட்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் செஞ்சிருக்கீங்க. ஸோ குறிப்பிட்டு சொல்ல முடியுமா, யாரை சொல்றீங்க?
இல்லை, நான் பொதுவாக சொல்கிறேன். எல்லாம் இன்றைக்கி எல்லா கட்சி இன்றைக்கி புதுசாக வர நடிகர்கள் எல்லாமே வந்து ஒரு கட்சி பேரே வந்து தனியாக அறிவிக்கிறாங்க இன்றைக்கி. ஆனால் எங்கள் தேமுதிக அப்படி இல்லை. நாங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே மதுரையில் வந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் தொண்டர்கள் அளித்து கட்சி பேர் அறிவித்த எங்கள் தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள்
சார், இப்போ நிர்மலா சீதாராமன் மேல தேர்தல் பத்திரம் மிரட்டி பணம் பறிச்ச மாதிரி பெங்களூர்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க திலக் நகர்ல.
இப்போ முதல் மாநாடு அமைச்சர்கள் மேல புகார் வழக்கு பதிவு செஞ்சார்.
அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் வந்துட்டாவே பணம் தான், உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து ஆளுகின்ற இன்றைக்கி பிஜேபி சரி, தமிழகத்தில் இருக்கின்ற திமுக சரி, நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளோ பணம் விளையாடிச்சு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து 4 கோடி 5 கோடி ட்ரெயினில் இன்றைக்கி போனதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அந்தளவுக்கு எலெக்ஷனாவே ஓட்டுக்கு காசு தர கலாச்சாரம் இன்றைக்கி இந்தியாவில், அது தமிழ்நாட்டை ரொம்ப பெருசாக இருக்குது இன்றைக்கி. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கஞ்சா இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ட்ரெயினில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக வந்து ட்ரெயினில் வந்து டீ விற்பாங்க, வடை விற்பாங்க, இட்லி விற்பாங்க, பூரி பொங்கல் விற்பாங்க, தயிர் சாதம் தருவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெயினில் வந்து குட்கா விற்கிறாங்க. ஒரு குட்கா விலை இன்றைக்கி வந்து 100 ரூபா சொல்கிறாங்க அந்த ட்ரெயினில். அதே போல் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து குவார்டர் பாட்டில் வந்து ட்ரெயினில் அப்படியே வந்து மொபைலில் சர்வீஸ் தராங்க இன்றைக்கி. அந்த அளவுக்கு இது தமிழ்நாடு இன்றைக்கி வந்து மோசமாக போயின்னு இருக்கு இன்றைக்கி. இது வந்து கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும். இதெல்லாம் வந்து தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும்.
சார்,
ஆனா இப்ப விஜய் வந்து முதல் மாநாடு அறிவிச்சிருக்காரு. இது அரசியல் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது ஃபஸ்ட்டு மாநாடு முடியட்டுங்க. அது மாநாடுல முடிச்ச பிறகு இந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம்.
இப்போ விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு அவருடைய பாடல்கள் திரைப்படங்கள்ல அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. அதை பத்தி பேசியிருந்தீங்க. இப்போ அந்த லப்பர் பந்து படத்துல அந்த பாடல் பத்தி பேசுனீங்களே, அது
ஆமாம், இந்த போன வெள்ளிக்கிழமை அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன ஒரு 2 நாள்லேயே வந்து தமிழகத்தில் பெரிய தாக்கம் அது ஏற்பட்டு இருக்குது. அது வந்து கேப்டனை வந்து அந்த டைரக்டர் வந்து தமிழரசு வந்து அவர்கள் வந்து கேப்டனுடைய ரசிகர் அவர்.
அவர் வந்து கேப்டனை வந்து கொண்டாடி இருக்கார். அவர் வந்து கேப்டன் வந்து சின்ன வயசுலேயே வந்து ரசிகரை வந்து அவர் மனதில் வைத்து கேப்டன் எந்த அளவுக்கு அவர் புகழ் தரணும்னு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி தமிழ்நாடு வந்து எல்லா திரையரங்கிலும் இன்றைக்கி வந்து கேப்டனை கொண்டாடுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு இது என்னன்னாக்கா, வர இருக்கின்ற ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு சிஎஸ்கே அணிக்கு இந்த சாங்கை கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவாங்க. அதுவும் முக்கியமாக தோனி வரும்போது இந்த பாட்டு கண்டிப்பாக இடம்பெறும். பொறுத்து பாருங்க நடக்குது.